பைக் வந்ததுனால தான் ஆட்டோ வந்து சும்மா சவாரி கிடையாது நூறுரூவா அதிகமாக இருக்குன்ட்டு ஐம்பது ரூபாய் போயிருக்காங்க பத்து டு ஓட்டுற இடத்துல இப்போ அஞ்சு டூட்டி தான் ஓட்டிட்டு இருக்கும் வீட்டு அரிசி இருக்கும்போது இப்போ நான் ரேஷன் அரிசி சாப்பிட்டு இருக்கேன் முதல்ல வந்து அந்த பைக் டாக்ஸின்னு சொல்கிறது அந்த பொருளே வந்து தவறான வாக்கியம் என்ன அது டாக்ஸினா எல்லோ போட்டு இருக்கணும் பைக்கு காண வேல்யூ ப்ராப்பர் எல்லாமே இருக்கு எங்களுக்கும் வந்து லைசன்ஸ் இருக்கு பைக் புக் இருக்கு எல்லாமே இருக்கு பைக் டாக்ஸின்னு ஒன்று இருக்கு அப்படி அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இறங்கணும் அமைச்சர் சொல்றாரு அதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்றது தான் அவரும் சொல்றாரு அவர் ரெக்கார்டு கொடுப்பாரு எனக்கு அவர் என்கிட்ட ரெக்கார்டு கொடுக்க சொல்லுங்க நாங்கள் எதுவுமே நாங்கள் கேள்வி கேட்கல அந்தந்த மாநிலம் ஆட்சி என்ஜிஓவை போக்குவரத்து துறையை வந்து அவங்க வந்து ஏற்றவர் அவங்க மாற்றிக்கலாம் எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு மேலே போய் பழிய போட்டு அப்புறம் இவங்க என்ன இதுக்கு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க என்னத்துக்கு நிர்வாகம் பண்ணிட்டுறாங்கன்றது எங்களுக்கு தெரியல லேடிஸ் வந்து நிறைய பேர் சிங்கிள் பேரண்ட் தான் நிறைய பேர் இருக்காங்க நம்ம இறங்கி ஓட்டுறோம் நம்ம எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் நாங்கள் ஓட்டுறோம் இப்போ இருக்கிற நிறைய மகளிர்களே ஆட்டோ ஓட்டுறாங்க நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா ஆட்டோ ஓட்டணும் நீங்கள் ஏன் பைக்கு போய் தேர்ந்தெடுக்கிறீங்க அது வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு தொழில் இல்லைனா அது அவங்க இஷ்டம் இல்லை அது நம்ம எப்படி வந்து சொல்ல முடியும் பைக்ன்றது டாக்ஸியே கிடையாது அது அரசாங்கம் சொல்லியே பொதுமக்கள் ஆட்டோ ஓட்டுறவங்க மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு நீங்க அளவுக்கு அதிகமா காசு வாங்குறீங்க நாங்க ஓடா ஊப்பர்ல ஓட்டுறோம் டபுள் சார்ஜ் வாங்க முடியாது சாண்டுக்காரங்க என்னன்னா பாதுகாப்பு இல்ல

ஆக்சுவலி இப்போ ஏறது கிடையாது அதுக்கு தான் வந்து பிங்க் டாக்ஸின்னு ஒன்று கொண்டு வந்தது இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு பற்றி நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் பேசுறீங்க அது என்ன கரிசனமா இல்லை அது உங்களுக்கு ஒரு பாயிண்டாக போயிடுச்சு அதனால நம்ம அது பேசிக்கலாம் இப்போ இந்த பைக் டாக்ஸி ஆட்டோ டாக்ஸி அப்படின்னு நம்ம பேசும்போது இந்த பிரச்சனையை முதல்ல பேசுறது அப்படின்றது ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் அப்ப என்ன காரணம் ஏன் இந்த வந்து ஒரு பிரச்சனையா பாக்குறீங்க பைக் தான் ஆட்டோ வந்து சுத்தமா சவாரி கிடையாது இப்போ எல்லோரும் ஆட்டோவில் தான் இவ்வளோ நாள் ஆட்டோவில் தான் பயணிக்கிட்டு இருந்தாங்க இப்போ பைக் அடிச்சு திடீர்னு வந்தோன்னா அவன் ஐம்பது ரூபா சார்ஜ்னோன்னா இப்போ நூறுரூவா அதிகமாக அவங்க நூறுரூவா அதிகமாக இருக்கு ஐம்பது ரூவா போய்றாங்க எங்களுக்கு சுத்தமாக லாஸ் ஆகுது பத்து டுட்டி ஓட்டுற இடத்துல இப்போ அஞ்சு டுட்டி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் இப்போ அதுவே ரொம்ப கிட்ட சொல்லிருக்க லோன் கட்ட முடியல சாப்பாட்டுக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது இப்போ அரிசி சாப்பிட்டு போது இப்போ நான் ரேஷன் அரிசி இருக்கேன் அந்த சூழ்நிலைக்கு நான் இப்போ நான் வந்துவிட்டேன் லோனும் சரியாக கட்ட முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம் இது இவ்வளோ ப்ராப்ளங்கள் எங்களுக்கு இருக்குது தான் நாங்கள் பைக் டாக்ஸியை ஸ்டாப் பண்ண சொல்கிறோம் முன்னாடியெலாம் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு நூற்றி நாற்பது ரூபா கொடுப்பாங்க ஊப்பர் ஓலாவில் இப்போ என்னன்னா அந்த பைக் டேக்ஸி வந்ததுலேருந்து இப்போ வந்து நூற்றி அஞ்சு ரூபா அஞ்சு கிலோமீட்டருக்கு நூற்றி அஞ்சு ரூபா இல்லைன்னா அந்த அது பிஸியாக இருந்தில் நூற்றி அஞ்சு ரூபா கொடு கொடுப்பாங்க இதுவே மத்தியான டைம் ஆயிடுச்சுன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா எங்களுக்கு பிக்கப்பே வந்து ஒரு ஒரு கிளைண்ட்டை பிக்கப் பண்ண வச்சிக்கலேன் இங்கேருந்து எங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டருக்கு பிக்கப் கொடுப்பாங்க அஞ்சு கிலோமீட்டர் ஆப் பண்ணணும் அப்போ எங்களுக்கு என்ன வந்து ஒன்றரை கிலோமீட்டர் பிக்கப்பு ப்ளஸ் அங்கே அஞ்சு கிலோமீட்டர் மொத்தம் ஆறு கிலோமீட்டர் ஆறரை கிலோமீட்டர் வரும் ஆறரை கிலோமீட்டருக்கு எங்களுக்கு எவ்வளோது அறுபத்தி ரெண்டு ரூபா தான் வருது இல்லை நாங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரரூபா ஆயிரரூபா ஓட்டுறோம்னு வச்சுக்கலாம் எங்களுக்கு நானூறுரூவாய்க்கு கேஸ் போடுறோம் முந்நூறுவாய்க்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாய் கேஷு ப்ளஸ் நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் ஆனால் உங்களுடைய பார்வையில் பைக் டாக்ஸினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை பைக்கை வந்து முழுக்க முழுக்க டேக்ஸின்னு சொல்கிறதே ஒரு தவறான வார்த்தைன்றது தான் அந்த டேர்ம் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க இல்லையா டே அதை வந்து டேக்ஸியாக யூஸ் பண்ணிட்டுருக்காங்க முதல்ல வந்து அது பைக் டேக்ஸின்னு சொல்கிறதே அந்த பொருளே வந்து தவறான வாக்கியம்னா அது டேக்ஸிக்கின்றது வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க அதாவது டாக்ஸின்னா அது முதல்ல முதல்ல இருக்கிறது வந்து எல்லோ போட்டுருக்கணும் அதாவது மஞ்சள் நிற பலகை கொண்டது தான் டாக்ஸின்ற வார்த்தைக்கு அர்த்தம் அது பைக்கை வந்து டாக்சின்ற வார்த்தையை எப்படி யூஸ் பண்றாங்கன்றது தெரியல அரசாங்கம் அதை வந்து கேள்வி கேட்கறது இல்லையே அது தவறுன்னு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி பேக் பைக்கை வந்து டாக்சின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா இந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் வந்து ஒன்றும் செவி சாய்க்கவே இல்லை தான் எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எங்களோட சைட்லேருந்து எல்லாமே பண்ணி பார்த்துட்டோம் வரைக்கும் ஒன்றும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் இப்போ அரசியா போன மாதம் பத்தாம் தேதி கூட இப்போ இந்த மாதம் பத்தாம் தேதி கூட ஆர்ப்பாட்டம் பண்ணோம் சைதாபேட்டையில் அன்று இரவு ஏழு மணிக்கு போக்குவரத்து துறை ஆணையாளர் ஏழு மணிக்கு ஒரு உத்தரவு ஆணை பிறப்பிக்கிறார் தினமும் அனைத்து ஆர்டிஓ அலுவலகங்களிலும் அனைத்து ஆர்டிஓ சென்னை சமூகத்தை சேர்ந்த எல்லா ஆர்டிஓக்குமே இரவு ஏழு மணிக்குள்ளே எத்தனை பைக் டேக்ஸி நீங்கள் பிடிக்கிறீங்களோ எல்லா பைக் டேக்ஸி நீங்கள் எத்தனை பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து இரவு ஏழு மணிக்குள்ளே எனக்கு எல்லாமே தகவல் சொல்லணும்னு சொல்லி போக்குவரத்து ஆணையாளர் வந்து அறிவிப்பு கொடுக்குறாரு இது வந்து மறுநாள் காலையிலேயே பதினோராந்தேதி காலையில் அனைத்து தொலைக்காட்சியிலையுமே வந்தது அது அறிவித்த ஒரு மணி நேரத்தில் வந்து துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா பைக் டேக்ஸி இயங்கலாம்றது சொல்கிறார் உண்மையிலே அவர் எந்த விதத்துல அவர் வந்து அனுமதி சொல்றாருன்றது எங்களுக்கு தெரியல அமைச்சர் சொல்லும் போது மத்திய அரசு வந்து இதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க அதனால இதுக்கு தடை இல்லை அப்படின்றது தானே அமைச்சர் சொல்றாங்க மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க இல்லைன்னு சொல்லல மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது வந்து அந்தந்த கவர்மெண்ட் ஏற்ற போல அதாவது அந்தந்த மாநிலம் அவங்களுடைய ஏற்றவாறு ஆர்டிஓவை போக்குவரத்து துறையை வந்து அவங்க வந்து ஏற்றவாறு அவங்க மாத்திக்கலாம் இதனுடைய நிலைப்பாடு நாங்க இதுக்கு சம்பந்தம் இல்லைன்றது மத்திய அரசு சொல்றாங்க எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு மேல போய் பழைய போட்டு அப்புறம் இவங்க என்ன இதுக்கு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க என்ன நிர்வாகம் பண்ணிட்டு எங்களுக்கு தெரியல அமைச்சர் சொல்றாரு அதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்றதுதான் அவரும் சொல்றாரு நீங்க சொல்றீங்க பைக் டாக்ஸி அனுமதி இருக்குதுன்றது கடைசி சொல்றாரு தவிர்த்து அது வந்து பேப்பர் ரெக்கார்டா ஒரு காம்பாரா அதான் எங்களோட கேள்வி நாங்க வந்து எல்லாமே பேப்பர் ரெக்கார்டை நாங்க வச்சிருக்கோம் ஓகே பைக் டாக்ஸி ஓட்டினா என்ன அபராதம் இருக்குது என்ன ஃபைன் இருக்குது எல்லா பேப்பர் ரெக்கார்டும் என் கையில இருக்குது பைக் ஓட்டுனா அபராதம் அபராதம்ன்றது என் கையில் ரெக்கார்டு இருக்குது ரெக்கார்டு நான் காமிக்கிறேன் அவர் ரெக்கார்டு கொடுப்பாரே எனக்கு ஓகே அவர் என்கிட்ட ரெக்கார்டு கொடுக்க சொல்லுங்க நாங்கள் எதுவுமே கேட்கலாம் இல்ல இது சொன்னது யார் இந்த பைக் டாக்ஸி ஓட்டுனா வந்து அபராதம் இருக்குன்றது நான் அதான் சொல்றேன் ஐயா இது வந்து பைக்குன்றது வந்து ஓன் யூஸ் வண்டி தான் அது வந்து டாக்ஸ வாக்கியம் யூஸ் பண்ணவே கூடாது டாக்ஸிக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது மஞ்சள் நீரை பழகை தான் டாக்ஸின்ற வாக்கியம் வெள்ளை நிற போர்டு கொண்டது வந்து முழுக்க முழுக்க தனிநபர் வாங்கின மாதிரி தான் அது மஞ்சள் நிற போர்டு தான் டாக்ஸி உண்டான அர்த்தம் அது வந்து டாக்ஸியே கிடையாது முதல் பொருள் இல்லை அது ஓகே ஃபைன் ஃபைன் சொன்னீங்க வித்தவுட் இன்சூரன்ஸ் வித்தவுட் இன்சூரன்ஸ் வந்து டென் தௌசண்ட் வித்தவுட் இன்சூரன்ஸ்னா அதை வந்து டாக்ஸியில் வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் போனால் டென் தௌசண்ட் ஃபைன் இந்த நேரம் வரைக்கும் அண்ட் நீ பைக் டாக்ஸி நீங்கள் சொல்கிறீங்களே அதில் வந்து முடிச்சாங்கன்னா பத்தாயிரரூவா ஃபைனுன்றது மட்டும் இல்லாமல் அந்த வண்டியும் ஆர்டிஓ பிடிச்சி வச்சுக்கலாம் வெளியே வராத அளவுக்கு அந்த அளவுக்கு அபராதம் இருக்குது அதே மாதிரி வித்தவுட் டிரைவிங் லைசன்ஸு வித்தவுட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து ஃபைன் பத்தாயிரரூபா அதனுடைய செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் செக்ஷன் அதனுடைய செக்ஷனே இருக்குது ஒன் எயிட்டி ஒன் செக்ஷன் பேப்பர்லேயே இருக்குது எங்களுக்கு வித்தவுட் டிரைவிங் லைசன்ஸ் மீனிங் என்னங்கன்னா அதில் வந்து பேட்சின்றது ஒன்று இருக்கும் அதாவது பொதுநலமாக பொது வாகனங்கள் ஓட்டுறதுக்காக ஆர்டிஓ அலுவலகத்துலேயே எங்களுக்கு பின்னாடி வந்து சிவப்பு கலர் இது இருக்கும் காக்கி சட்டை உடஞ்சரிஞ்சுக்கணும் அது இருந்தால் தான் எங்களுக்கு அந்த லைசன்ஸே கிடைக்கும் இல்லாட்டினா எங்களுக்கு அந்த லைசன்ஸ் கிடைக்காது பொது போக்குவரத்துக்காக எங்கக்கூடிய லைசன்ஸு தான் பேட்ச் அந்த பேஜ் இல்லாம வண்டியை ஓட்டினாலே டென் தௌசண்ட் அபராதம் எங்களுக்கு இருக்குது பத்தாயிரம் ரூபாய் அபராதம் இருக்குது இப்போ நீங்க பைக் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கீங்க இவ்வளவு வருஷமா நீங்க ஓட்டிட்டு இருக்கீங்க நீ உங்களுடைய பார்வையில் எப்படி பாக்குறீங்க ஏன்னா அவங்க சொல்றாங்க நாங்க காலங்காலமா இப்ப ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கோம் இந்த பைக் டாக்ஸி வந்தோடனே எங்களுடைய வாழ்க்கையே போகுது அப்படின்னு அதுக்கு பைக் டாக்ஸி ஓட்ட ஒரு நபரா என்ன பதில் இப்ப அண்ணன் இல்லையா எங்களுக்கு வந்து எல்லாமே ப்ராப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாரு ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி எல்லாமே ப்ராப்பரா தான் இருக்கு எங்களுக்கு என்னன்னா அந்த பைக்குக்கான வேல்யூ ப்ராப்பர் எல்லாமே இருக்கு எங்களுக்கும் வந்து லைசென்ஸ் இருக்கு பைக் புக் இருக்கு எல்லாமே இருக்கு நம்ம எல்லாமே ப்ராப்பரா இருக்கும் போது ஸோ எங்களுக்கு வந்து டாக்ஸின்னு உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து டாக்ஸியில வந்து இறங்கணும் ஸோ இதில் நான் வந்து என்ன கேட்குறேன்னா மெயின் வந்து எங்களுக்கு வந்து இப்போது வாழ்வாதாரம் தான் எங்களுக்கும் மெயின் நாங்கள் வந்து நிறைய பேர் எங்களுக்கு லேடிஸ் வந்து நிறைய பேர் சிங்கிள் பேரண்ட்டு தான் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தைங்க கையில் இருக்குது ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க அப்போ இந்த டைமிங்குள்ளே என்ன ஒர்க் பண்ணலாம் நம்ம இறங்கி ஓட்டுறோம் போது எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் நாங்கள் ஓட்டுறோம் இதால வந்து எங்களுடைய சிங்கிள் பேரண்ட் ஆளுங்க வந்து சமாளிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கு இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருக்கும் இல்லையா இப்போ பைக் டாக்ஸி நம்ம ஓட்டும் போது வந்து உண்மையிலேயே வந்து இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கா இது ஓட்டலாமா இல்லையா இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் உங்க நிறுவனத்துல நீங்க கேட்டீங்களா எடுத்தோடனே நம்ம இறங்க முடியாது எல்லாத்தையும் கேட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் பைக் டாக்ஸின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றதுனாலதான் நம்ம வந்து இறங்கினா தவறான செயல் கிடையாது அது பப்ளிக்லயே நாங்க வந்து பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா ஆட்டோட பைக் வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு நாங்க வந்து சகஜமா பேசிக்கிட்டு வரும் டிரைவர் கிட்டயே வந்து இப்போ லேடிஸ்க்கு ஒரு லேடிஸ் நான் பேசுறது ஸோ அதனால லேடிஸே வந்து அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா அவங்க கூட நாங்க டிரைவிங் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நான் ஆட்டோல உட்காந்தா ஒரு எனக்கு வந்து ஒரு பயமா இருக்கும் எப்படின்னா எப்படி ஓட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க ஸோ அப்போ பப்ளிக்கே வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிங் அப்படின்றது வந்து நான் கரெக்டாக தான் எங்களுக்கு சப்போர்ட்டிங் கொடுக்கறது ஓகே அது மக்கள் ஏத்துக்குறாங்க மக்கள் ஏத்துக்கிறாங்க அவங்க எங்களுடைய சூழ்நிலையின் காரணமாக தான் நாங்க வந்து ஒரு பைக் டாக்ஸி ஓட்ட வேண்டிய நிலைமை வருது அப்படின்னு மக்களுடைய ஆதரவும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் சொன்ன மாதிரி விலை குறைவு அப்படின்றது ஒரு காரணம் இருக்கு ஆனாலும் அதிகபட்சமாக வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னவா இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க விலையை தாண்டி சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்ன காரணம் பொருளாதார சூழ்நிலைன்றத பற்றிலே இப்போ இருக்கிற நிறைய மகளிர்களே ஆட்டோ ஓட்டுறாங்க இப்போ பத்தாம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் மகளிரே கலந்துட்டாங்க இப்போ அவங்க வந்து பொருளாதார பிரச்சனைன்றது சொன்னாங்க இது வந்து இன்றைக்கி வந்து ஆட்டோவோட ரெக்கார்ட் இன்றைக்கி ஆட்டோ வாங்கினா என்ன ரெக்கார்டுன்றது இப்போ ரெக்கார்டை கையில் வச்சுருவோம் வெறும் இருபதாயிரம் கொடுத்தா ஆட்டோ கொடுத்துடுவாங்க நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா நீங்கள் லைனுக்கு வாங்க வேணான்னு சொல்ல ஆட்டோ ஓட்டுங்க ஆட்டோ ஏன் ஓட மோட்டோ ஓட்ட மாட்டீங்க பொது போக்குவரத்துக்காக இருக்குது ஒரு ஆட்டோ இல்ல கார் இருக்குது ஆட்டோவும் இருக்குது காரும் இருக்குது எது வேணுமோ ஓட்டலாம் உங்களுக்கு பிடிச்சது நீங்க ஏன் பைக்கை போய் தேர்ந்தெடுக்கிறீங்க அது வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு தொழில் இல்லன்னா அது அவங்க இஷ்டம் இல்ல அதை நம்ம எப்படி வந்து சொல்ல முடியும் இப்போ நீங்க வந்து அங்கீகாரம் இருக்கா இல்லையான்றதுதான் நம்ம போயிட்டு இருக்கு அது இன்னும் தீர்வாகலை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டலாமா கூடாதுன்றது இன்னும் யாரும் முடிவுக்கு வரல வந்திருந்தா இந்த பிரச்சனையே நடந்திருக்காது அப்போ நீங்க பைக் ஓட்டாதீங்க நீங்க ஆட்டோ ஓட்டுங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் அது அவங்க விருப்பம் இல்லையா பைக்ன்றது டாக்ஸியே கிடையாது அது அரசாங்கம் சொல்லியே நீங்க சொல்றீங்க அதை ஏத்துக்கிட்டாங்க நாளைக்கு வந்து ஒரு அறிவிப்பானை வெளியிடுறாங்க இனிமே பைக் டாக்ஸி ஓட்டினா வந்து அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க சொல்ற கருத்து ஏற்படுகிறது இப்போ வரைக்கும் சொல்ல இல்லையா அது வரைக்கும் அவங்க ஓட்டுறது ஓட்டாது அவங்க விருப்பம் தானே இப்ப இதெல்லாம் தாண்டி பொதுமக்கள் வந்து குறிப்பா தமிழ்நாட்டில் ஆட்டோ ஓட்டுறவங்க மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு நீங்க அளவுக்கு அதிகமாக காசு வாங்குறீங்க அதுதான் சார் இப்போ என்னன்னா ரெண்டு விதமா இருக்கு இப்போ நாங்க ஓலா ஊப்பர் ஆப் மூலயமா நாங்க ஓட்டுறோம் சாண்ட் வண்டின்னு இருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இ மக்களுக்கு தெரியாது ஏன்னா இவங்க அமௌண்ட் அவங்க வந்து அந்த இப்போ நீலாங்கர்னா நீலாங்கரை விட்டு மவுண்டோட வராங்கன்னு வச்சுங்களேன் அவங்க வந்து அப் அண்ட் சார்ஜ் தான் கேட்பாங்க சிங்கிள் சார்ஜ் கேட்க மாட்டாங்க இல்ல பிரச்சனை இப்போ அதை ஒட்டுமொத்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பாதிப்பு உண்டு செய்தா இல்லையா அதாவது இந்த ஓலாயு பொருளை ஓட்டுறவங்கன்றது வந்து எண்பது சதவீதம் நபர்கள் நம்ம சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் வந்து ஓலாயுப்பொருளை தான் ஓட்டுறாங்க முழுக்க முழுக்க வந்து அனைவருமே வந்து ஆன்லைனுக்கு வந்துட்டாங்க ஒரு இருபது சதவீதம் பேர் தான் இன்னும் ஆன்லைனுக்கு வராமல் இருக்கிறாங்க அவங்க சார்ந்து போகிறது தான் நிறுத்தங்கள் சார்ந்து போகிற வாகனங்கள் தான் அது மாதிரி நீங்கள் கேட்குற அதிகப்படியான வாகனங்கள் மிச்சம் இருக்கிற எண்பது சதவீத வாகனங்கள் பார்த்தீங்கன்னா ஓலாயுபொருளை தான் ஓடுது அந்த ஓலாய் பொருள் ஓட்டுற வாகனங்கள் எங்களுக்கு கணக்கு பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்களுடைய மீட்டர் கட்டணம் பன்னெண்டு ரூபா மினிமம் சார்ஜ் இருபத்தஞ்சு ரூபா அதே தான் இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு யூபர் ரேப்பிடோ எல்லா நிறுவனத்திலையும் ஆன்லைன் நிறுவனம் சார்ந்த எல்லா நிறுவனத்திலுமே எங்களுக்கு கிலோமீட்டரில் அது தான் கொடுத்துட்டுருக்குறாங்க அதை எங்களால் ஏற்றுக்க முடியலன்ற சூழ்நிலை காரணமாக தான் ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நாங்கள் இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் அதிகமாக கட்டணம் கேட்குறமே தவிர்த்து அளவு அதிகமாக சில கஸ்டமர் கொடுக்குறாங்க சில கஸ்டமர் அதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில் வாங்கின சம்பளம் தான் இது வரைக்கும் நாங்கள் ஒன்றும் இருக்கிறோம் நாங்கள் வந்து ஆன்லைனில் ஓட்டுற நபர்கள் ஸ்டாண்டு சாந்த சம்மந்தப்பட்ட வந்து ஓட்டுறவங்க இருக்கிறாங்க அதுல வந்து உங்களுக்கு அதிகமாக வாங்குறாங்க தான் எல்லா ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அதில் செய்யற தான் எங்க எல்லார் பேர் மேலேயும் தவறுகள் ஏற்படுது பிரிவினை இருக்கா இப்ப வந்து ஒரு கார்பரேட்டுக்காக ஓட்டுறவங்க ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒரு பக்கம் தன்னிச்சையாக ஆட்டோ ஓட்டுறவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க அதனால நம்ம மக்கள் வந்து சார்ந்து ஓட்டுறவங்க ஆன்லைன் சார்ந்து ஓட்டுறவங்க இல்ல அதுதான் பொதுமக்கள் கேட்கறாங்க ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போறதுக்கே வந்து நூறு ரூபாய் கூடு இருநூறு ரூபாய் கூடுன்னு கேட்கறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அது நீங்க புரிய மக்களுக்கு நான் சொல்றேன் அது புரியுது நீங்க சொல்றது ஆனா அவங்களுக்கு அதுதான விஷயம் இப்போ சாண்ட் வண்டி வந்து இப்போ அவங்களுக்கு அதுதான் விஷயம் தான் வாங்கட்டுன்றீங்களா ஐயா வாங்கட்டும் சொல்லல அது மக்கள் தப்பா எடுத்துக்கிறாங்க நாங்க ஓலா ஊப்பர்ல ஓட்டுறோம் இப்ப நான் ஒரு இடத்துக்கு இங்க இருந்து வேலைச்சேரி போறேன்னா வேலைச்சேரி வந்து இங்க வேற கேப்பு கொடுத்துறாங்க ஆனா இருநூறு ரூபாய் கொடுவாங்க அந்த இருநூறுவா தான் நான் வாங்க முடியும் டபுள் சார்ஜ் வாங்க முடியாது அதனால் சாண்டுக்காரங்க என்னன்னா நானூறுபா கேட்பாங்க அது என்ன ஆகுதுன்னா தப்பாகப்படுது அவங்க விஷயத்துல அது கரெக்டு மக்கள் விஷயத்தில் அது தப்பாகப்படுது அவங்க விஷயத்துலேயும் கரெக்ட் இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறேன்னா நான் போகிறதுக்கான அமௌண்ட்டை தர முடியும் திரும்ப ஆட்டோ அந்த இடத்துக்கு போறதுக்கான அமௌண்ட் நான் ஏன் தரணும்னு கேள்வி வந்துடும் ஏன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும் இல்லையா இப்ப அங்கிருந்து எம்டி அடிச்சு வருவாங்கல்ல இங்க போறதுக்கு மட்டும் இவங்க இரநூறுவா கொடுப்பாங்க அங்கிருந்து அவங்க எம்டி தான் வர முடியும் இப்போ நாங்க வந்து டூ வீலர் டாக்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுல வந்து எங்களுடைய முறைப்பாடு கிடையாது டூ வீலர் டாக்சி வந்து இயங்குங்க உங்களை நாங்கள் நாங்கள் வந்து உங்களை உங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்கள் கை வைக்கலாம் எங்களுடைய பொருளாதாரத்தில் நீங்கள் கை வைக்கலாம் தான் நாங்க சொல்றோம் நீங்க உங்களுடைய முறைப்படி உங்களுக்கு என்ன டாக்சி என்ற வாகனத்துக்கு வரும் அதுக்கு முழுமையான ஒரு இன்சூரன்ஸு அதுக்கு முழுமையான ஒரு டீ போர்டு வண்டி அதுக்குண்டான ஒரு லைசன்ஸ் வாங்கி நீங்க வாகனத்தை இயக்குங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் எந்த ஒரு எதுவுமே இல்லாமல் வந்து நாங்கள் இவ்வளோவும் வச்சுக்கிறோம் லைசன்ஸ்லேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து பர்மிட்லேருந்து டோட்டலாமே எல்லாமே முறைப்படி வச்சு வாகனத்தை இயக்கிட்டு இருக்கிறோம் நீங்கள் எதுவுமே இல்லாமல் அந்த முறை வந்து பொதுப்போக்குறதுக்காக இயங்கிட்டு இருக்கிறீங்க எங்களுடைய பொருளாதாரத்துலையும் கை வைக்கிறீங்க நீங்களும் முறைப்படி வந்து வாகனத்தை இயக்குங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் உங்களை பண்ணுங்கன்றது நாங்கள் சொல்ல வரல இப்போ பொதுவாக இங்கே ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னொரு விஷயம் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா இதில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னாங்க டூ வீலர் டாக்ஸி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இதில் பாதுகாப்பே இல்லைன்றாங்க அப்போ பாதுகாப்பு இல்லையா அவங்க வீட்டிலாம் மெயின் வந்து எங்களுடைய சைடில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் மேலே பின் பேக்கில் ஏற்றும் போது அவங்களுக்கு ஹெல்மெட் பாதுகாப்புல தான் இருக்கு ஸோ அவங்களுக்கும் இன்சூரன்ஸும் இருக்கு எடுக்கிறது நம்ம சப்போர்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு சார் ஹெல்மெட் இருக்கு அவங்க பேரில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு போகிறோம் ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட் அந்த மாதிரி கீழே அடிபட்டு கீழே தள்ளி விட்டு அடிப்பட்ட ஆயிடுச்சனாலும் இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கு ஸோ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம் உங்க கூட பைக் டாக்ஸியில் வரணும் அப்படின்னா எனக்கு அடிபட்டாலும் ஆமாம் பண்ணுவோம் அவங்க எல்லாமே தான் சார் இருக்கு பர்ஃபெக்டாக தான் வச்சிருக்கோம்

அதுக்கு தான் வந்து பிங்க் டாக்ஸின்னு ஒன்று கொண்டு வந்தது அதுக்கு முன்னாடி ஏறிட்டு இருந்தாங்க அது எதனால கொஞ்சம் பிங்க் டேக்ஸின்னு கொண்டு வரப்பட்டதுன்னா இப்போது இப்போ என்னுடைய பக்கத்து வீட்டில் நடந்த விஷயம் புக் பண்ணி வர வைக்கிறது ஹஸ்பண்ட் தான் இப்போ அனுப்புறது வந்து வேற ஒருத்தவங்க கூட பாரு அவனே புக் பண்ணி அமைப்பறான் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் கொண்டு வந்து ஃபேமிலியில் வந்து சண்டை பிரச்சனைகள்லாம் நிறைய வரும் ஸோ வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால தான் இப்போ வந்து எல்லாமே எல்லோருடைய லைஃப்லேயும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு யோசனை பண்ணி தான் பிங்க் டேக்ஸின்னு லேடிஸ்க்காக மட்டும் பாதுகாப்புக்குன்னு வச்சுருக்காங்க மாதிரி இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் இப்போ ஏற்றுறோன்னா ஒரு சந்து போக முடியல ஆனால் கஸ்டமர் அந்த சந்துவில் தான் போய் வேறு ரூட் இல்லை வேறு எப்படி போனாலும் பல நோண்டி வச்சுருக்காங்க இப்போ அங்கங்கே ரோடு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால ஆட்டோவனாலும் முடியல இப்போ பைக் டாக்ஸி அப்படின்னா அவங்க வீட்டு வாசலாக அந்த கொண்டு போய் பாதுகாப்பாக விட்டுட்டு தான் நாங்கள் ரிட்டன் வரும் ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்கிறதுனால மக்கள் வந்து டாக்ஸி இதை விரும்புகிறாங்க ஓகே அண்ணா இப்போ பாதுகாப்பு இல்லைன்றது எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அதாவது இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா இன்சூரன்ஸ் வந்து மூன்றாம் நபர் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டால் க்ளைம் ஆகுறது அவங்க சொன்னாங்க இல்லையா அது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம் அது போர்டு டீபோர்டு இது இன்சூரன்ஸ் மட்டும்தான் அதில் வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ண முடியும் அது வந்து டோட்டல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும் பைக்கில் வந்து நீங்கள் வந்து அது பைக் டேக்சியாக யூஸ் பண்ணி அதில் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும்னா ஜீரோ தான் வாய்ப்பே கிடையாது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது டீ போர்டு வாகனம் மஞ்சள் நிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம பின்னாடி கஸ்டமர் உட்காந்துருந்தாங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து நம்ம கிளைம் பண்ணி முடியும் நூறு சதவீதம் பண்ண முடியும் அதே ஒரு பைக் டாக்சியில் வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி தரவே முடியாது அது மாதிரி தண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள ஆதாரத்தோடு நிரூபிக்க சொல்லுவோம் இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு பற்றி நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் பேசுகிறீங்க அது என்ன கரிசனமா இல்லை அது உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டாக போயிடுச்சு அதனால நம்ம அது பேசிக்கலாம்னா இப்போ பைக் டாக்ஸியை வந்து இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே எடுத்துக்காட்டுக்கு அது வந்து ஒன்று விதிகளை அதிகமாக மீறுதுன்னு தான் நம்ம சொல்கிறோம் இப்போ ஆதாரத்துக்கு இதையே பாருங்க கொஞ்சம் கேமரால வச்சுக்கோங்க ட்ரிபிள்ஸ் போறது இருக்கு எல்லாத்துக்கும் ட்ரிபிள்ஸ் எல்லாம் போறாங்க பைக் டாக்ஸி ட்ரிபிள்ஸ் ஆதாரத்தோட இது வரைக்கும் போனது இல்ல பாருங்க

ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க நிறைய பேர் போறாங்க அவங்களும் ஹெல்மெட் போட்டுட்டு தான் போறாங்க ஸோ அந்த டிரைவர் வந்து ஆக்சுவலி இப்போ வண்டி ஓட்டிட்டு போறாங்க இல்லையா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரேப்டா ஓட்டி இருக்கிறவங்களா இருக்கலாம் இப்போ பார்ட் டைம்ல ஓட்டுறாங்க இல்லையா காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருமே ஓட்டுறாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடி வச்சுட்டு மொபைல்ல இப்ப நான் இங்க வந்து பேட்டி கொடுக்குறேன் ஆனால் என் போன்ல அந்த ஐடி இருக்கு ஸோ அந்த ஐடியை பார்த்ததுனால நான் இப்ப வந்து மூணு பேரை ஏற்றிட்டு போனேன் அப்படின்னா அந்த சாத்தியமாகுமா இல்ல இப்ப ஏதாவது உங்க கிட்ட கஸ்டமர் வந்து நான் ரெண்டு பேர் இருக்கோம் நீங்கள் எங்களை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க அப்படி சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் பெரியவங்களா ஒரு அம்மா ஒரு குழந்தையா இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கலாம் பட் அதுக்கு வயசு ஒரு எப்படி டென் இயர்ஸ்க்கு மேல இருந்தாங்கன்னா அலோட் பண்ண மாட்டோம் நீங்கள் ஆட்டோ புக் பண்ணி போங்க மேம் இல்லை பஸ்ல போங்க மேம் அப்படின்னா நாங்களே கேன்சல் பண்ணிடுறோம் நான் எத்தனை ஆர்டர் கேன்சல் பண்ணிருக்கேன் அப்படி இப்போ ஏன்னா நீங்க நாங்கள் கேள்விப்பட்டவரை பைக் டாக்ஸி டபுள்ஸ் ஏற்றுற மாதிரி தெரியல நீங்க பாக்குறது தான் ஆனால் நான் பார்க்குறது நீங்க வந்து இப்போ நீங்க என்ன பைக் வச்சிருக்கீங்க கஷ்டத்துக்காக ஓட்டுறீங்க

இப்போ டூ வீலர் வச்சிருக்கோம் ஒரு சவாரி போட்டு நமக்கு ஒரு பெட்ரோலுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு நினைக்கிற அண்ணாங்களும் இருக்காங்க அக்காங்களும் இருக்காங்க தங்கச்சிங்களும் இருக்காங்க சோ அந்த மாதிரி பட்ஜெட்ல வந்து அது என்ன பைக்குன்னு பாக்குறது கிடையாது இல்லையா உங்களுக்கு ஒரு பைக் மேல ஆசை இருக்கு அதை நீங்க எடுத்துட்டீங்க ஆனா அதனால நமக்கு ஒரு வாழ்வாதாரமா இருக்கு ஐயோ வண்டி எடுத்துட்டோம் நம்மளால பெட்ரோல் போட முடியல நம்ம ஆனா இந்த வண்டி ஓட்டி ஆகணும் வேற வண்டி நம்ம கையில் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த பைக் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லையே சோ அது என்ன சொல்றது அக்கா இப்போ நான் ஆட்டோ புது ஆட்டோ ஆட்டோ எடுத்திருக்கேன் மாதம் வந்து மூணாயிரத்து ரூபாய் சர்வீஸ் பண்ணுறேன் எனக்கு ஒரு ஆயிரரூபா நீங்கள் நீங்க மாதம் மாசம் நேரம் வச்சுங்க அந் நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் வந்து முப்பதிநாயிரரூபா நான் அதே சம்பளம் முப்பதிநாயிரம் ஆட்டோவில் எடுத்துன்னு வச்சுக்கங்க அண்ணனுக்கு வந்து பெட்ரோல் செலவு மட்டும்தான் எனக்கு அப்படி இல்லை மாதம் மூணாயிரத்தி ஐநூறுபா சர்வீஸ் பண்ணும் ப்ளஸ் வந்து டூ வீலருக்கு பின்னாடி வந்து இடிக்கிறாங்க இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறநூறுபா செலவு பண்ணேன் அந்த பம்பரை மட்டும் இடித்து சாரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க டூ வீலர்காரங்க நான் அறநூறுபா செலவு பண்ணேன் அன்றைக்கி ஓட்டினது ஆயரருபா தான் ஆனால் அறநூறுபா அந்த மெக்கானிசியலுக்கு செலவு பண்ணிட்டு போயிட்டேன் ஒரு விஷயமா ரெண்டாவது ரெண்டாவது வந்து இப்போ இப்போ போன மாதம் எட்டாயிரரூபா இன்சூரன்ஸ் மட்டும் கட்டினேன் பேசஞ்சருக்கும் சேர்த்து இது இல்லாமல் எடப்பட்ட செலவு பெட்ரோல் செலவு கே செலவு இவ்வளவு செலவு இருக்கு அப்போ அந்த முப்பது ரூபாய் விலையிலே இவ்வளவு செலவு பண்ணிட்டு அதுல மீதி நீங்க என்ன இருக்கும்னு பாருங்க நான் இதுல பதினோராயிரம் ரூபாய் மாசம் வந்து டியூ கட்டும் பட் நீங்க சொன்ன கரெக்டா தானே இருக்கு இதே டூ வந்து சர்வீஸ்னு ஒன்னு இருக்கு நம்ம சர்வீஸ்னு ஒண்ணு பண்ணாம சொல்லுங்க இப்போ என்னுடைய வண்டின்னு பாத்தீங்கன்னா மந்த்லி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்நூறு ரூபாய் வரும் மந்த்லி சரிங்களா ஆயில் அது வந்து ஆயில் மாத்தாம வெறும் சர்வீஸ் மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆயில் மாத்தனா எப்படியா இருந்தாலும் மூவாயிரம் கிட்ட வந்துரும் எங்களுக்கு சர்வீஸ்

ஏதாவது ஒரு கோளராயிடுத்து அப்படின்னும் போது நம்ம ஏத்த போது பயமா இருக்கும் உள்ளுக்குள்ள பயமா இருக்கும் ஐயோ நம்ம வண்டி வந்து ஃபால்ட்டா இருக்கு நம்ம எங்கேயாவது கொண்டு போயிடுவோமோ நம்ம கரெக்டா கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு பயத்துல நம்ம வண்டி ஓட்டக்கூடாது மாசம் மாசம் நம்ம வந்து சர்வீஸ் பண்றது தப்பு இல்லையே அதனால நீங்க நான் பண்ணிடுறேன் ஓகே மாசம் மூணாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி இரநூறுவா மூவாயிரத்தி நூறு அதான் அந்த ஒரு டைம் மூவாயிரத்துல கூட முடிச்சிடலாம்